விஸ்வநாதம் சார் ரொம்ப அப்படி ஒரு சாங் கம்போஸ் பண்ணார். கிளி பாடுற மாதிரி. கிளி பாடுற மாதிரின்னா இப்போ என்ன கம்ப்யூட்டர்ஸில் எல்லாமே வந்துருச்சு. அப்பெல்லாம் மேனுவல் தான். 1 2 கொடுத்தாரு. தத்தை நெஞ்சம் நெஞ்சம் சொல்லணும். அதுக்கு போய் பாவம் அந்த சதன் வந்து சொல்லி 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 கடைசியில் ரெண்டு வாய்ஸ் வந்துச்சு சொல்லிட்டாரு ஒரு தரத்தில். அத்தனை ரிஹர்சல் பண்ணி அது சரியாக வர வரைக்கும் தத்தை நெஞ்சம் நெஞ்சம் முத்தத்திலே முத்தத்திலே அப்படி தித்தித்ததா இல்லையா இல்லையா. இந்த சாங் ரொம்ப பாப்புலர் ஆச்சு.
தத்தை நெஞ்சம் முத்தத்திலே தித்தித்ததா இல்லையா, முத்தம் அந்த தத்தை நெஞ்சில் தித்தித்ததா இல்லையா.